Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டியான கத்திரிக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். புளிக்குழம்புனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலேயும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே அரைக்கட்டி பூண்டை உரித்து சேர்த்துக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நிறம் மாறி நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமாக நான் சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கிறேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், நமக்கு புளிக்குழம்பு மாதிரி இல்லாமல் நார்மலான மசால் குழம்பு மாதிரி இருக்கும். தேங்காய் வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். நீங்கள் தேங்காவே சேர்க்கலைன்னாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காவையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து அந்த ஆயிலேயே வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச மசாலா மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சாம்பார் தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். இதோடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மசாலா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி கத்திரிக்காய் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயாக நம்ம குழம்புக்கு சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நாலாக கீரல் போட்டு வச்சுருக்கேன். உள்ளே எதுவும் சொத்தை இல்லாத மாதிரி பார்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. அதையும் கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். அந்த ஆயில்லையே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கத்திரிக்காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம வதக்கும் போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு கத்திரிக்காய் வந்து வெந்தரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயோட மேல் தோலெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு கத்திரிக்காயை நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இந்த டைமில் வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நான் கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே ஆயிலில் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசால் சேர்த்துக்கலாம். மசாலையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் அந்த ஆயிலையே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசால் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி பழமும் புளியெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளித்தண்ணியையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இதோடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் ஒரு ஒரு கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்ப நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நமக்கு அந்த புளியோட பச்சை வாசம்லாம் போயிடணும். அந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். நல்லா பச்சை வாசம்லாம் போயிருக்கும். புளியோட பச்சை வாசம்லாம் நல்லா போனதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காவை இதோடவே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயையும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா ஃபுல்லாக வெந்துடணும், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடணும். அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி வந்துருச்சு. நல்லா சூப்பராக நம்மளோட மணக்க மணக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்குவோம். அவ்வளோதான். கடைசியாக ஒரு டீஸ்பூன் போல் பெருங்காய பொடியும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க. ரொம்பவே டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.